தேவரையா ஒரு ஜாதியை சார்ந்தவர் அல்ல அவர் ஆசிய நாட்டிலே பெரிய தலைவர் ஆசிய நாட்டுல இந்திய நாடுல ஆசிய இருக்கக்கூடிய மீட்டிங்ல பேசுறதும் பஷீர் ஐயா வந்து அந்த படத்துல வந்து ஸ்ரீலங்கா பத்தி ஜெர்மனி பத்தி எல்லாம் பேசியிருப்பார் அதை லோக்கலுக்கு கொண்டு வந்து கனெக்ட் பண்ணியிருப்பார் இறந்தாரா இல்லையாங்கிற ஒரே உண்மை தெரிந்த ஒரே தலைவர் நம்மளுடைய பசும்பன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள் தான் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள் ஃபஸ்ட்டு நான் வந்து சினிமா துறையை சார்ந்தவனே கிடையாது பட் சினிமா துறையில் இருக்க நிறைய பேருக்கு வழக்கு வந்து பண்ணுவேன் ஒரு நாள் வந்து கால் வந்தது இது இப்போ இல்லை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்போ கால் பண்ணவர் நவமணி ஐயா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சில யங்ஸ்டர்ஸ் ஐயாவுடைய தேவர் ஐயாவுடைய இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிட்டு என்னை வந்து ரிக்வஸ்ட் பண்ணாங்க ஐயாவை பற்றி நீங்கள் பேசணும் அப்படின்னு பேசுறதுக்கு முன்னாடி எப்பயுமே புஸ்தகங்கள் இருக்கக்கூடிய ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து பேசக்கூடிய ஒரு எப்பயுமே ஸ்டாண்டை தான் நான் எடுப்பேன் அதுக்காக தேவரையாவுடைய புஸ்தகங்களை தேடி அலைஞ்சேன் அப்போ ஒரு இரண்டு பேரை நான் சந்தித்தேன் ஜீவபாரதி அவர்கள் கம்யூனிஸ்டில் இருக்காரு அவர் வீட்டுக்கு தேடி கதவை தட்டுற அவர் திறந்தாரு நீ யாருப்பான்னு கேட்டார் என்ன டக்குன்னு ஜீவ பாரதி சொன்னார் என்ன நேதாஜி மாதிரி இருக்கே அப்படின்னாரு அப்புறம் இல்லையா இந்த மாதிரி நீங்கள் புஸ்தகங்கள் எழுதியிருக்கீங்க அந்த புஸ்தகங்கள் எனக்கு வேணும் தேவரையாவுடைய சட்ட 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 இதில் செக் எம்எல்ஏவாக இருக்கும் போது பேசின ஸ்பீச்சு எம்பியாக இருக்க போது ஸ்பீச்சு அந்த மாதிரி இங்கிலீஷ் புஸ்தகம் தேவரையாவுடைய அந்த மண்டபத்தில் போயிட்டு சங்கர்வடிவேல் அவர்கள் பிரெசிடென்ட்டாக இருந்தார் அவர்கிட்ட பேசிய புஸ்தகம் அப்புறம் ட்ரஸ்ட் புறத்தில் வந்து ஒரு எழுத்தாளர் இருந்தார் காவியா சண்முகம் அவர் வீட்டில் போய் கதவை தட்டி அவரோ யாருமே எனக்கு தெரியாது கதை தட்டுவேன் போவேன் வாங்கிட்டு வருவேன் என்னன்னு கூட கேட்க முடியாது புக்கு வாங்கிட்டு வந்துடுவேன் அந்த மாதிரி லைப்ரரி கிரியேட் பண்ணி படிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பேசினேன் பேசி முடித்தோடனே அந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் பேர் பார்த்துருந்தாங்க அந்த காலகட்டத்தில் அப்போ நவமணி ஐயா கால் பண்ணி நீ பேசினது வந்து பர்ஃபெக்டாக இருந்தது ஹிஸ்டாரிக்கலாக அப்படின்னு சொன்னார் அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக தேவரையா பற்றி படிக்கிறது மட்டும் இல்லாமல் நேதாஜி அவர்களை பற்றி படிச்சுட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி தேசிய தலைவர் அப்படிங்கிற படம் எடுக்கிறதே எனக்கு தெரியாது ஆக்சுவலாக அப்போது யார் ஒரு ஒருத்தர் யாரோ மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க இந்த மாதிரி தேசிய தலைவர் படம் எடுத்துட்டு இருக்காங்கன்னு மெசேஜ் அனுப்புறாங்க அதுக்கப்புறம் ஃபார்வர்ட் பிளாக் இருந்து யாரோ ரெஃபர் பண்ணுறாங்க நவமணி அய்யா வந்து அவங்களோட உரையாடியிருக்காரு சொல்லியிருக்காரு இந்த மாதிரி அவங்க கால் பண்ணுறாங்க கால் பண்ணிவிட்டு இந்த படத்தில் வந்து முக்கியமான கதாபாத்திரம் நேதாஜி அவருடைய கதாபாத்திரம் அதனால வந்து படம் வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு தேவரையா ரொம்ப அழகாக பஷீரவர்கள் நடிச்சிட்டு இருக்காரு தத்ரூபமாக தேவரையா ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணிட்டு அது மாதிரியே நடிச்சிட்டு இருக்காரு அந்த மாதிரி விஷயம் சொன்ன உடனே எனக்கு வந்து ஒரு பயம் இருந்தது ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு அது ஃபிட்டாக நம்ம நேதாஜிங்கிற ஒரு எவ்வளோ பெரிய ஆள் எவ்வளோ பெரிய அவர் ஒரு சாம்ராஜ்யம் நேதாஜிங்கிற உலகத் தலைவர் நேஷ்னல் லீடரை தாண்டி உலகத் தலைவர் அந்த ரோல் எடுத்துக்க முடியுமா அப்படின்னும் பொழுது அந்த வாரம் சாட்டர்டே நான் வந்து ராமகிருஷ்ண மடத்தோட டிவோட்டி நான் சின்ன ராமகிருஷ்ண மடத்தோட டிவோடி நான் அங்க வந்து சுவாமி கௌதமானந்த மகாராஜ் பிரசிடென்ட் ஆஃப் ராமகிருஷ்ணமட்டை அவர்கிட்ட தீட்சா வாங்கியிருக்கேன் இருந்து கொல்கட்டா ஃப்ளைட் போட்டு கிளம்பி போய் நேதாஜி வீட்டுக்கே போயிட்டேன் போயிட்டு அந்த ஃப்ரேமு அந்த விஷயத்தெல்லாம் ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணி நேதாஜி எப்படி இருக்காரு என்ன இருக்காருன்னு பார்த்துட்டு ராமகிருஷ்ண மடம் பேலூர் மட் போயிட்டு தியானம் பண்ணிவிட்டு ராமகிருஷ்ணர்கிட்ட நான் எதுக்கு ஃபிட்டா அப்படின்னு கேட்டுட்டு தான் இந்த ரோல் நான் எடுத்துக்கிட்டேன் அதுக்கப்புறம் கால் பண்ணேன் வந்தது உடனே நான் சொன்னேன் வந்து ரிக்வஸ்ட் பண்ணாங்க என்டையர் டீம் வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன் நான் வந்து பணத்துக்காக நடிக்க மாட்டேன் பணத்துக்காகவும் பேசுகிற ஆள் கிடையாது இந்த இதுக்கு நான் ஃப்ரீயாக என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக இந்த பணத்துக்கு நான் நடித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்னு தவிர என் மனசில் வந்து ஒரு பயம் இருந்தது எப்படி நடிப்பேனா நடிக்க மாட்டேன்னா எனக்கு தெரியாது நான் சொல்லிட்டேன் எந்த டிரான்ஸ்போர்ட்டும் எனக்கு கொடுக்காதீங்க நானே வந்துடுறேன் எங்க சொல்கிறீங்களோ அங்கே வரேன் அப்படின்னு சொன்னேன் அப்போ வந்து பஷீர் சார் டீம் எஸ்எஸ்ஆர் சத்யா சார் அதுக்கப்புறம் என்டையர் டீம் நவமணி ஐயா ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ஷூட் நடத்துனாங்க இங்கே பிரசாத் ஸ்டூடியோ தான் நினைக்கிறேன் ஃபோட்டோ ஷூட் எடுக்கும்போது வெங்கட்ராம் சார் எடுத்தார் வெங்கட்ராம் சார் எடுத்தார்னு நினைக்கிறேன் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க என்ன மேக்கப்லாம் போட்டோன்னே மேக்கப் போடுறவர் சொல்கிறாரு பேர் மறந்துட்டேன் ஷேகர் சொல்கிறாரு சார் உங்கள் நோஸ் நல்லா இருக்கு நேதாஜி மாதிரி இருக்கு அப்படின்றாரு எனக்கு மேக்கப் போடும் போது சார் அதெல்லாம் கொடுங்க சார் நடி ஃபோட்டோ எடுக்கணும் அதெல்லாம் மாதிரிலாம் இருக்கே கரெக்டாக இருக்குமான்னு தெரியல அப்படின்னோடனே ஃபோட்டோ எடுத்தாங்க ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறார் வெங்கட்ராம் சார் நோமணி ஐயா நான் எஸ்ஆர் சார் அதுக்கப்புறம் அரவிந்த் அரவிந்த்ராஜ் சார் பஷீர் சார் எல்லோரும் இருக்கும் நல்லா இருந்தது பஷிர் சாரோட ஃபோட்டோ எடுத்தோம் ஃபோட்டோ ஷூட்டு முடிச்சதுக்கப்புறம் டேட்ஸ் கொடுத்தாங்க டேட்ஸ் கொடுக்குற அன்னைக்கு எனக்கு வழக்குகள் இருந்தது ச போயிட்டு இங்கே மெட்ராஸை கோட்டில் அப்பியர் ஆகுறது அப்பியர் ஆகிட்டு நைட்டில் போவேன் படிச்சுக்கிட்டே போயிட்டு ரெடி ஆகிட்டு மூன்றரை மணி வரைக்கும் ஷூட்டிங் இருக்கும் அப்பயும் படிச்சுக்கிட்டு இருப்பேன் முடிச்சுட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு கிளம்பி வரும்போது இதெல்லாம் கரெக்டாக இருக்குமா என்னென்னு தெரியல அப்படிங்கிற ஒரு யோ யோசனை இருந்துகிட்டே இருக்கும் ஆனால் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது நேதாஜியோடய போட்ட உடனே அதில் முக்கியமான ஒரு என்னன்னா முதல் முதல்ல இங்கே ஜென்னிஸில் வந்து நிற்கிறேன் அரவிந்த்ராஜ் சாரை போய் பார்க்குறேன் அவர் வந்து டைலாக் கொடுத்துட்டாரு எனக்கு எப்படி பேசணும்னு தெரியல ஆனா எனக்கு தெரியும் நேதாஜி எப்படி வந்து பிரதிபலிப்பாருன்னு எனக்கு தெரியும் அப்போ அரவிந்த்ராஜ் சார் எடுத்த உடனே என்னை திட்டினாரு திட்டின எனக்கு ஒரு மகிழ்ச்சி ஏன்னா நான் என்னை திட்டி பல வருஷம் ஆயிடுச்சு யாருமே திட்டுறது கிடையாது இல்ல யாருமே திட்டுறது கிடையாது ஸோ எனக்கு அது பிடிச்சிருந்தது ஏன்னா என்னோட அந்த ஒரு அப்போது ஒரு ஃபோட்டோகிராஃபர் நம்ம ஃபோட்டோகிராஃபர் இருந்தாரு பேர் மறந்துட்டேயா சீன சார் அவர் வந்து ஃபோன் பண்ணி அது ஐயா நான் அப்படியே இருக்கீங்க ஐயா அப்படியே இருக்கீங்க எனக்கு இன்னும் அந்த கடவுளே வந்து எனக்கு வழிகாட்டுற மாதிரி இருந்தது ஃபர்ஸ்ட்டு டைலாக் அரவிந்த்ராஜ் சார் வந்து அப்படியே சொல்கிறாரு ஒரு ஆட்டிடியூடோடு நடிக்கணும் சத்யகுமார் அப்படின்றாரு சார் ஒரு செகண்ட் இருங்க சார்னு யோசித்தேன் ப்ராம்ப்டிங் டெக்னிக் சொல்லி கொடுத்தாரு உடனே ரெண்டு நிமிஷத்தில் பிடிச்சிட்டேன் ரெண்டு நாள் மூணு நாள் நடிக்க வேண்டியதை ஆஃப் அன் ஹவர்லேயே முடிச்சிட்டோம் தனியாக சொன்னார் அரவிந்த்ராஜ் சார் பல நடிகர்கள் தொடர்ச்சியா நீங்க என்ன மோட்டிவேட் பண்றதுக்கு சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் என்னுடைய இளைய சகோதரர் அப்படின்னு சொல்லும் போது அப்படியே உடம்புல இருக்க கூஸ் பம்ப் வந்து எனக்கு லைட்டா டீர்ஸே வந்துருச்சு அந்த அளவுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்தது அந்த அளவுக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்தது காஞ்சிபுரத்து ஷூட் பண்ணும் ஏழை மக்கள் அங்க இருக்கிற மாதிரி பண்ணி அந்த நேதாஜியும் அவர் வர மாதிரி அந்த சீன்லாம் வந்து இன்னைக்கு கூஸ்பம் சார் இருந்து அந்த நான் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு பெரிய உற்சாகத்தோடையும் ஒரு நம்பிக்கையும் எனக்கு கொடுத்தது இதில் முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட் லைஃப்பில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தொடர்ச்சியாக சந்திக்க சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு உண்டு அப்போது ஒரு வாட்டி நான் வந்து ஏதோ ஒரு பேசிகிட்டு இருக்கேன் சாரோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரோட அவருடைய நண்பர் விட்டல் விட்டல் சார் விட்டல் பிரசாத் ராவ் அவரும் எனக்கு நல்ல நண்பர் ரெண்டு பேரும் நாங்கள்லாம் பேசிகிட்ருக்கோம் அப்போது ரஜினி சார் கிளம்பும் போது சொல்கிறாரு உனக்கு ரெண்டு ரோல் இப்ப இல்ல இந்த தேசிய தலைவர் ரோல் இல்ல நான் சொல்ல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல நீ வந்து இந்த ரவுண்டு கண்ணாடியா விட்டுறாத நீ ரெண்டு ரோலுக்கு சூட் ஆகும் ஒண்ணு அம்பேத்கர் ரோல் இன்னொன்னு வந்து நேதாஜி ரோல் நான் சொன்ன சார் என்னோட நான் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அப்பேர் ஆயிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன் இல்ல அதுக்கப்புறம் சார் ஆடியோவே அமைச்சிருந்தாரு ஏதோ ஒரு இதை பார்த்துட்டு நீங்க இந்த மாதிரி ரவுண்ட் கண்ணாடி போட்டு ரெண்டு பேர் மாதிரி இருக்கிறது முன்னாடி மட்டும் முக்கியம் இல்லை அவங்கள மாதிரி நீங்கள் சாதிப்பீங்க அப்படிங்குறத என்னோடய பர்த்டே அன்னைக்கு அமைச்சிருந்தார் சார் இன்றைக்கி வந்து என்னோடய வாழ்நாளில் நான் வந்து லா மட்டும் இல்லாமல் சிஏ சி டபிள்யூஏ எல்லாம் படித்து லண்டன்லாம் கூட குவாலிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன் பட் அதெல்லாம் விட பெரிய குவாலிஃபிகேஷன் நான் சினிமா துறையில் ஒரு சினிமா நடிகராக நான் மாறுக என்னாலே நம்ப முடியல இதில் முக்கியமாக எனக்கு இந்த படத்தில் எஸ்பெஷலாக எஸ்எஸ்ஆர் சத்யா அவர்களுடைய டாட்டர் ஒரு சீன் இருந்தது அந்த சீன் வந்து நீங்க கண்டிப்பா இந்த படத்துலயே வந்து ரொம்ப ஹைலைட்டான சீன் வந்து அந்த சீன் தான் பஷீர் சார் தேவரையை பார்த்து ஒரு அந்த ஒரு வார்த்தை கேட்பாங்க அதுக்காகவே நம்ம தமிழ்நாட்டில் பிறந்ததுக்காக பெருமைப்படணும் அதை நீங்க பார்க்கணும் அந்த படத்தை எஸ் எஸ் சார் சத்யா அவர்களுடைய குழந்தை அப்படியே அப்படியே மீனாட்சி அம்மனுடைய கடாச்சியும் அங்கே இருந்திருக்கு அவங்களுக்கு அவன் கேட்பாங்க குழந்தை கேட்பாங்க தேவரைய பார்த்து கேட்பாங்க அந்த கொஸ்டின் வந்து அது வந்து வந்து நம்ம தமிழ்நாட்டில் பிறந்ததுக்கே ஒரு பெருமை சமத்துவம் சம உரிமை சம வாய்ப்பு கொடுக்கக்கூடிய இந்த தமிழ் மனு தான் இரண்டு மாபெரும் தலைவர்களை உலகத்துக்கே காட்டுச்சு சுவாமி விவேகானந்தரை தத் பெற்றெடுத்தது வங்காளம் தத்தெடுத்தது தமிழ்நாடு கன்னியாகுமரி அலையில் செதுக்கு தான் சிக்காகோ உரை அந்த சிக்காகோரை போயிட்டு ரிலீஜன் விவேகானந்தர் பேசினதுனாலதான் இந்தியா தலை நிமிர்ந்தது சுதந்திர வேள்வி வந்தது அந்த விவேகானந்தருடைய விவேகானந்தர் ராமகிருஷ்ணர் தேவியுடைய பக்தர் தான் நேதாஜியுடைய அம்மா பிரபாவதி அம்மா பிரபாவதி அம்மா நேதாஜி நேதாஜி அம்மா அவங்க வந்து ராமகிருஷ்ண மடத்துடைய டிவோட்டி நேதாஜியை வளர்க்கும் பொழுதே ராமகிருஷ்ண மடத்துக்கு கொண்டு போய் வளர்க்குறாங்க நேதாஜி வந்து உருவானது விவேகானந்தரை பார்த்து அவர் வந்து துறவியாக வேண்டியவர் நேதாஜி ராமகிருஷ்ண மடத்துல ஆனால் ராமகிருஷ்ண மடம் சொன்னாங்க நீங்க ஒரு பெரிய வீரராக வருவீங்கன்னு சின்ன வயசுல ஐடென்டிஃபை பண்றாங்க சுவாமி பிரம்மானந்த மகாராஜ் அவர்கள் சப்சிக்வெண்ட்டா நேதாஜி என்ன ஆனா நம்மளுக்கு எல்லாம் தெரியும் இது ஒரு பக்கம் இருக்க நேதாஜி வந்து சுதந்திர போராட்டம் பண்ணும் பொழுது சிங்கப்பூர்ல தங்கிட்டு இருக்கும் பொழுது ராமகிருஷ்ண மடத்துல போயிட்டு காலங்காத்தில தியானம் பண்ணுவாரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இது எதுக்காக இந்த ஹிஸ்டரிய சொல்றேன்னா விவேகானந்தரை சார்ந்துதான் விவேகானந்தரை தேவரையா கொடுத்த உரை சாயல் சாயல்குடியில கொடுத்த உரை விவேகானந்தரை பத்தி கொடுத்த உரை மூணு மணி நேரம் பேசியிருக்காரு அந்த மீட்டிங்ல முப்பத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல நோமினிய கரெக்டா சொல்றாரு அதே மாதிரி நேதாஜி அவர்கள் விவேகானந்தரை சார்ந்த ஒரு டிவோட்டி சென்னையில் வந்து இன்ட்ரடியூஸ் ஆனதும் விவேகானந்தர் உடைய அருளால் அந்த இல்லம் இருக்கே அதெல்லாம் போயிட்டு வந்துட்டு ஒரு இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க ரெண்டு பேரும் அப்போலாம் பார்த்தீங்கன்னா தேவரையா வந்து போட்டுட்டு இருப்பாரு அதை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கதற்கு மாறி நேத் தேவரையாவை பார்க்கும் பொழுது நீங்கள் பார்ப்பீங்க பஷீர் சார் அவர்கள் வந்து தேசிய தலைவர் படத்தில் நடையில் வள்ளலார் மாதிரியும் சிந்தனையில் விவேகானந்தர் மாதிரியும் இருக்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும் அந்த மைக்கில் பேசும்போது அப்படியே வள்ளலார் மாதிரியே இருப்பார் பஷீரையா அப்படியே தத்ரூபமாக ஒரு சீன் இருக்கும் அதில் வந்து பிரிசன் குள்ள நினைக்கிறேன் அப்படி டக்குன்னு ஷார்ட் எடுத்திருப்பாங்க அதில் பார்த்தீங்கன்னா வள்ளலார் மாதிரி அப்படியே ட்ரெஸ் பண்ணிடுவோம் எனக்கே பூரிச்சு போயிடுச்சு ஸோ ஒன் ஆஃப் த கிளாசிக் மூவி நீங்கள் எல்லாருமே இது படமா பார்க்காதீங்க இந்த படமாகப்பட்டது ஒரு கிளாசிக் கான்ட்ரிபியூஷன் டு த தமிழ் ஹிஸ்ட்ரி தமிழ்நாட்டுடைய வரலாறுக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரி என்னுடைய வேண்டுகோள் எல்லாரும் எஸ்பெஷலாக குழந்தைங்களோட சின்ன சின்ன குழந்தைங்களோட போயிட்டு தேவரையாவை பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம் தேவரையா ஒரு ஜாதியை சார்ந்தவர் அல்ல அவர் ஆசிய நாட்டிலே பெரிய தலைவர் ஆசிய நாட்டில் இந்திய நாடுல ஆசிய நாட்டிலேயே அந்த அளவுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய நாலேஜை ஒரு ஒரு மீட்டிங்ல பேசுறதும் பஷிரையா வந்து அந்த படத்தில் வந்து ஸ்ரீலங்கா பத்தி ஜெர்மனி பத்தி எல்லாம் பேசியிருப்பார் அதை லோக்கலுக்கு கொண்டு வந்து போய் கனெக்ட் பண்ணியிருப்பார் சோ நேதாஜி இறந்தாரா இல்லையாங்கிற ஒரே உண்மை தெரிந்த ஒரே தலைவர் நம்மளுடைய பசும்பன் முத்துராமலிங்க ஐயா அவர்கள் தான் சோ நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க நீங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும் தமிழ்நாடு பாட புத்தகத்துல இந்த படத்துக்கு அப்புறம் அந்த ஹிஸ்டரியை வந்து அந்த படத்தை ரெஃபர் பண்ணியே புத்தகத்துல வரணுங்கிற கோரிக்கையும் நீங்க வைக்கணும் அது கண்டிப்பா நடக்கும் எல்லாமுள்ள இறைவனை அந் வள்ளலாரையும் விவேகானந்தரையும் வேண்டி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் ஒரு ஒரு வீட்டுக்குள்ள போய் சேரணுங்கிறத தாழ்மையை நான் வேண்டுகிறேன் நீங்க தான் இந்த வெற்றி அடைஞ்சு கொடுக்கணும் நன்றி மிக நன்றி